அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மறைந்த அஸ்கிரி அனுநாயக்கர் ஆனமடுவ தம்மதிஸ்ஸ தேரரின் இறுதிக்கிரியைகள் அரச மரியாதையுடன் எதிர்வரும் 24ஆம் தேதி கண்டியில் முன்னெடுப்பு. கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள அரசு புலனாய்வு சபையின் முன்னாள் பணிப்பாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் நிலாந்த ஜாவர்தனவுக்கு எதிராக ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு கத்தோலிக்க திருச்சபை கோரிக்கை. கல்வி மறுசீரமைப்பினை அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம், பிரதி அமைச்சர் ருவான் செனராத் தெரிவிப்பு. நீண்ட நாள் மீன்பிடி படகுகள் கடலுக்கு செல்ல அனுமதி, சிறு படகுகளுக்கு தொடர்ந்தும் எச்சரிக்கை. கலிகமுவையில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 26 பேர் காயம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் நிலாந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு கத்தோலிக்க திருச்சபை கோரிக்கை விடுத்துள்ளது. கத்தோலிக்க திருச்சபை ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார். இது தொடர்பான தகவல்களை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோம். தேசிய விவசாயிகள் சங்கத்தினர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்தனர். கடந்த அரசாங்கத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காகவே அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்தனர்.
கடந்த அரசாங்கத்தின் காலகட்டத்தில் நிலையான விவசாய திட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட பசுமை இல்ல திட்டத்திற்காக பெறப்பட்ட 500 மில்லியன் ரூபாய் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் தேசிய விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அனுராத தென்னக்கோன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் முறைப்பாடொன்றை பதிவு செய்திருந்தார். இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காகவே அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
நாட்டு மக்களின் சொத்தான மத்திய கலாசார நிதியத்தை தவறாக பயன்படுத்திய வரலாறு காணப்படுவதாக புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் சுலின் செலவி தெரிவிக்கின்றார்.
குருநாகல் பாதெனிய ரஜமகா விகாரையில் உள்ள போதிப்பீடத்தின் சுவரினை புனரமைக்கும் பணிகள் புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் சுனில் செனவி தலைமையில் நடைபெற்றது. பழைய போதிப்பீடத்தின் சுவர் அகற்றப்பட்டு புதிய சுவர் ஒன்று நிர்மாணிக்கப்பட உள்ளது.
අපේ රටේ හිටපු පැරණි දේශපාලඥයෝ සහ මෙහෙම
நமது நாட்டில் காணப்பட்ட அரசியல்வாதிகள் பொறுப்பாளர்களாக செயற்படாமல் உரிமையாளர்களாக செயற்பட்டனர். சிலரின் செயற்பாடுகள் இன்று நாட்டில் விமர்சனத்துக்குள்ளாகியும் இருந்தன. இன்று நாம் இதற்காக 18 மில்லியன் ரூபாய் செலவினை எமது புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலக அமைச்சின் நிதியிலிருந்தே ஒதுக்கியிருந்தோம். ஆனால் மத்திய கலாசார நிதியத்திலிருந்து கடந்த காலத்தில் பாரிய நிதி மோசடிக்குள்ளாக்கிய வரலாறுகள் நமக்கு உள்ளன. அதனாலே நாம் மக்களின் சொத்துக்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுகின்றோம்.
මධ්‍යම සංස්කෘතික අරමුදලේ මහා ධනය නොනිසි විදියට පරිහරණය.
இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் இளைஞர் கழகங்களை அமைச்சர்களும் ஜனாதிபதியின் மகள் அல்லது மகனும் தாம் விரும்பியபடி கட்டுப்படுத்திய யுகம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர் தெரிவிக்கின்றார்.
கிராம சபை மட்டத்தில் இளைஞர் கழகங்களை நிறுவும் திட்டத்தின் கீழ் சீதாவாக்கி இளைஞர் கழக அங்குரார்ப்பண நிகழ்வு இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகரவின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
තරුණ සේවා සභාවත්
இளைஞர் சபைகள் மன்றம் இளைஞர் கழகங்களை வழிநடத்துகின்ற கலாசாரத்தை முன்னெடுப்பதற்கான தேவை அவர்களின் அரசியலில் இருக்கவில்லை. ஏன் உங்களை தலைவர்களாக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கவில்லை. அவர்களுக்கு தங்களின் அரசியல் திட்டங்களை செயற்படுத்துவதற்கு உங்களை பயன்படுத்துவதற்கு உங்களை பயன்படுத்தினார்கள். அதற்காக மாத்திரமே இளைஞர் கழகங்களை பயன்படுத்தினார்கள். அமைச்சர் அல்லது ஜனாதிபதிகளின் மகள் அல்லது மகன் தமது நிகழ்ச்சி நிரலுக்காக இளைஞர் சபைகள் மன்றத்தை பயன்படுத்தினர். இப்போது என்ன நடந்துள்ளது? மாறியுள்ளோம். பல வருடங்களுக்கு பின்னர் இளைஞர் சபை மன்றங்கள் உங்கள் கைகளுக்கு கிடைத்துள்ளது. தம்பி தங்கையர்களை நினைவில் வைத்திருங்கள். இது உங்களின் காலம். உங்கள் தாய் தந்தையருக்கு இவ்வாறான காலம் வரவில்லை. உங்கள் பெற்றோர் துன்பத்தினை அனுபவித்த சமூகத்தில் இருந்தார்கள். ஆனால் துன்பப்படுகின்ற சமூகத்தினை தூக்கி எடுப்பதற்காகவே உங்கள் கைகளுக்கு இந்த மன்றம் கிடைத்துள்ளது.
යන්න. ඒක නිසා මේක බය නැතුව අත්පත් කරගන්න.
புதிய கல்வி சீர்திருத்தத்தை அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கும் செயற்பாட்டை நிறுத்த வேண்டும் என பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவிக்கின்றார். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான விமர்சனங்களை முன்வைப்போர் அது தொடர்பில் முறையான ஆய்வில் ஈடுபட வேண்டும் எனவும் அவர் கோருகின்றார்.
අපි විශ්වාස කරනවා මේ සමාජ පරිවර්තනය යද්දී අනිවාර්යයෙන්ම අපේ රටේ
இந்த சமூக மாற்றத்துடன் கல்வி மாற்றமும் பிரதானமாக இடம்பெற வேண்டும். அதனாலேயே புதிய அரசாங்கம் விசேடமாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சர் என்ற வகையில் அதற்காக முன் நிற்கின்றார். பல காலங்களாக கல்விமான்களோடும் கல்வி வல்லுநர்களோடும் கலந்துரையாடி இந்த தீர்மானத்துக்கு அவர் வந்துள்ளார். எமது கல்வி மறுசீரமைப்பில் வரலாறு பாடத்தினை காணவில்லை என பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. வரலாற்றினை புதைக்க நினைக்கின்றன என விமர்சிக்கின்றனர். ஆனால் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக விமர்சனங்களை முன்வைக்கின்றவர்கள் இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பான திட்டங்களை அறிந்திராதவர்களாவர். யானையை முழுமையாக காணாமல் யானையின் ஒரு முடியை வைத்துக் கொண்டு வாதாடுபவர்கள் போன்றவர்களே உள்ளனர். நாம் பாடத்திட்டத்தில் வரலாறு பாடத்தினை நீக்க உள்ளோம் என எங்கும் கூறவில்லை. மாகாண மட்டத்தில் இந்த மறுசீரமைப்பு தொடர்பான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் ஆசிரியர்களுக்கும் அதனை கற்பிப்போம். ஆனால் இதனை அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியாது. சரியாக நன்றாக ஆராய்ந்து விமர்சித்தால் எமக்கு கவலை ஏற்படாது.
ක්‍රියාවලිය හරියට අධ්‍යයනය කරලා විවේචනය කරා නම් අපිට දුක නෑ.
கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு கத்தோலிக்க திருச்சபை கோரிக்கை விடுக்கின்றது. கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
විශ්‍රාමික ජ්‍යෙෂ්ඨ පොලිස්පති රවි සෙනවිරත්න සහ විශ්‍රාමික ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරී ශානි අබේසේකර මහත්වරුන්ට අදාළ තනතුරු වලට පත් කරන්නයි කියලා දෙන්නාව උතුම් කාදිනල් තුපාණන් ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලීමක් කළ බවට තොරතුරක් සමාජ මාධ්‍යවලත් ප්‍රධාන මාධ්‍යවලත් සම්සරණය වෙනවා.
ஓய்வு பெற்ற சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன, ஓய்வு பெற்ற சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஷானி அபேசேகர ஆகியோரை தொடர்புடைய பதவிகளில் அமர்த்துமாறு கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் தாண்டகை அவர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தார் என சமூக ஊடகங்களிலும் பிரதான ஊடகங்களிலும் கூறப்படுகின்றது. ஆனால் கர்தினால் அவர்கள் எவ்வாறான கோரிக்கையையும் ஜனாதிபதி அல்லது வேறு எவரிடமோ முன்வைக்கவில்லை என்பதை தெளிவாக முன்வைக்க விரும்புகின்றோம்.
නමුත් කාදිනල් තුපාණන් ඒ වගේ කිසිම ඉල්ලීමක් ජනාධිපතිතුමාගෙන් හෝ වෙනත් කිසිම කෙනෙකුගෙන් හෝ කවදාවත් කර නැති බව අපි ඉතාම පැහැදිලිව මෙහිලා අවධාරණය කරන්නට කැමතියි.
கர்தினால் அவர்களும் கத்தோலிக்க திருச்சபையாலும் சில காலங்களுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு இந்த விடயம் முன்னெடுக்கின்றமை எமக்கு நன்றாக புலப்படுகின்றது. 2023 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு உத்தியோகபூர்வ கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது.
දැන් මේ කතාව කියවෙන්නේ කාදිනල් තුපාණන් ඒ වගේම කතෝලික සභාව විසිනුත් යම් කාලයකදී ප්‍රකාශ කරපු කාරණයක් පාදක කරගෙන කියලා අපිට තේරෙනවා.
கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டவுடன் CIDயில் இருந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஆரம்பத்திலிருந்து விசாரணைகளை முன்னெடுத்த குழுவினரை இடமாற்றம் செய்தார்.
ඒ තමයි 2023 ඔක්තෝබර් මාසයේ 9 වෙනිදා හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා වෙත නිල වශයෙන් ලිපියක් ඇරියා පාස්කු ප්‍රහාරයේ විමර්ශන කටයුතු පිළිබඳව.
அதனிடையே ரவி செனவிரத்ன ஓய்வு பெற்றார். ஷானி அபேசேகர இடமாற்றம் செய்தனர். அவ்வாறு CIDயில் இருந்த அதிகளவான உத்தியோகத்தர்களை இடமாற்றம் செய்தனர். அந்த குழுவினை CIDயில் இருந்து மாற்றி வேறு வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்தார்.
ගෝඨාභය රාජපක්ෂ මහත්මයා ජනාධිපතිවරයා හැටියට පත්වෙච්ච ගමන්ම සිදු කරපු මූලික දේ තමයි CID එකේ හිටපු මේ පාස්කු ඉරිදා ප්‍රහාරය මුල ඉඳන්ම විමර්ශනය කරමින් හිටපු කණ්ඩායම
அதனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டது. அதனால் ஆரம்பத்திலிருந்து விசாரணைகளை முன்னெடுத்த CID உத்தியோகத்தர்களை இடமாற்றம் செய்யப்பட்ட உத்தியோகத்தர்களை மீண்டும் விசாரணைகளை முன்னெடுக்கும் குழுவில் உள்ளடக்குமாறு கோரிக்கை முன்வைத்தோம். அந்த குழுவில் ஷானி அபேசேகரவும் இருக்கின்றார் என்பது மிகவும் தெளிவான விடயம்.
අතරේ
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பெயரை குறிப்பிட்டு ரவி செனவிரத்னவின் அல்லது ஷானி அபேசேகரவின் பெயரை குறிப்பிட்டு இவர்களை இது தொடர்பான பதவியில் அமர்த்துமாறு கர்தினால் அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை. அடுத்ததாக இன்னொரு விடயமும் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இப்போது சேவையில் உள்ள இராணுவ தளபதிக்கு சேவை காலத்தை நீடித்து தருமாறு கர்தினால் அவர்கள் ஜனாதிபதிக்கு கோரிக்கை விடுத்தார் என்பதை காணக்கூடியதாக இருந்தது. அவ்வாறான ஒரு கோரிக்கையை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் முன்வைக்கவில்லை. அவ்வாறான கோரிக்கையை கர்தினால் அல்லது கத்தோலிக்க திருச்சபையினர் முன்வைக்கவில்லை என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இவ்வாறு கூறப்படுகின்ற விடயங்களை நாங்கள் முற்றிலுமாக நிராகரிக்கின்றோம். அவ்வாறு அரச நிர்வாகத்திற்குள் செல்வதற்கு கர்தினாலுக்கு அல்லது எமக்கு எந்தவித தேவைப்பாடும் இல்லை. அதேபோன்று மேலும் ஒரு விடயத்தை சரி செய்ய வேண்டியுள்ளது. நிலந்த ஜெயவர்த்தன போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தியை நாங்கள் கண்டோம். ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கையில் நிலந்த ஜெயவர்த்தனவுக்கு எதிரான பரிந்துரைகள் உள்ளன. அதனால் அவருக்கு தண்டனை கிடைப்பதற்கு சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடே எமக்குள்ளது. அந்த பரிந்துரை நீதிபதிக்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த பரிந்துரைகள் மாத்திரமல்ல, ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கையில் உள்ளவற்றை நடைமுறைப்படுத்துமாறே நாம் ஆரம்பத்திலிருந்து கூறி வருகின்றோம். இந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகள் தொடர்பிலும் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இருப்பினும் பாராளுமன்ற குழுவினால் முன்வைக்கப்பட்ட விசாரணை அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளும் இடம்பெற வேண்டும். ஏனென்றால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது படுகொலையாகும். அதேபோன்று அருத்தந்தை ஜூட் கிருசாந்த் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் அவர் வெளியிட்ட விடயம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் பிரதான ஊடகங்களில் பேசப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த அந்த ஊடக சந்திப்பில் ஒரு விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். நிலந்த ஜெயவர்த்தனவுக்கு இந்த தண்டனை அல்ல, அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என கூறியிருந்தார். இருப்பினும் அவர் அந்த கருத்தினை கூறுவதற்கு முன்னர் எனது நிலைப்பாட்டிற்கமைய, அதாவது எனது நிலைப்பாட்டிற்கமைய இந்த மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என கூறியிருந்தார். அதனால் அது கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடு இல்லை என்பதை தெளிவாக கூறுகின்றோம். நிலந்த ஜெயவர்த்தனவுக்கு எதிராக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு கத்தோலிக்க திருச்சபை கோரிக்கை விடுக்கின்றது.
තියෙන නිර්දේශය ක්‍රියාත්මක කරන්නට කියන එක.
கதிரைவேற் பெருமானே கருணை தேவே நாட்டிய நாடக நிகழ்வு கொழும்பு பம்பலப்பட்டியில் உள்ள புதிய கதிரேசன் மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது.
கதிர்காம முருகன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு அபிநய கஷேத்ரா நடனப்பள்ளி வழங்கிய கதிரவேற் பெருமானே கருணை தேவே நாட்டிய நாடக நிகழ்வு கொழும்பு பம்பலப்பிட்டியில் உள்ள புதிய கதிரேசன் மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது.
திருமதி ராஜ்குமார் பாரதி ஐயாவின் கலாசிரியர் திவ்யா சுஜேனின் தயாரிப்பில் திரு.
இலங்கை இந்திய நடன இசைக்கலைஞர்கள் இணைந்து நாட்டிய நாடகத்தினை அரங்கேற்றம் செய்தனர். அபிநய கஷேத்ரா நடனப்பள்ளியின் நிறுவனரும் பரதநாட்டிய கலைஞருமான திவ்யா சுஜேனனின் தயாரிப்பு நெறியாள்கையில் நாட்டிய நாடகம் மேடையேற்றப்பட்டது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் கொள்ளுப்பேரன் ராஜ்குமார் பாரதி நாட்டிய நாடகத்துக்கான இசையாக்கத்தினை வடிவமைத்திருந்தார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா, கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சுரேஷ் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலரும் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இந்த நாட்டிய நாடக நிகழ்வுக்கு சக்தி டிவி மற்றும் சக்தி FM ஊடக அனுசரணை வழங்கின.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது, செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
071 541 77 77 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
சிஎம் நிக்காயவின் அஸ்கிரி பீடத்தின் அனுநாயக்கர் வணக்கத்துக்குரிய ஆனமடுவ ஸ்ரீ தம்மசி அனுநாயக்க தேரர் இன்று அதிகாலை காலமானார். தனது 67வது வயதில் அவர் காலமானார். தேரரின் இறுதிக்கிரியைகள் அரசு அனுசரணையில் கண்டி அஸ்கிரி போலீஸ் மைதானத்தில் எதிர்வரும் 24ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கேகாலை கலிகமுவ பகுதியில் 2 பஸ்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் 26 பேர் காயமடைந்துள்ளனர்.
இன்று அதிகாலை 5:20க்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கேகாலையிலிருந்து ரத்னபுரி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் வெறுகுடையிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் காயமடைந்தவர்களில் 24 பேர் கேகாலை பொது வைத்தியசாலையிலும் இருவர் வரக்காப்புல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் மூவர் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். தனியார் பஸ் சாரதியின் கவனக்குறைவினால் விபத்து இடம்பெற்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். கொழும்பு கண்டி பிரதான வீதியின் தித்வல் மங்கட பகுதியில் டிப்பரும் பஸ்ஸும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவரும் காயமடைந்துள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் ஒன்று டிப்பருடன் மோதி அருகில் உள்ள கடையொன்றின் மீது மோதியதாக போலீசார் தெரிவித்தனர்.
சிலாபம் முதல் புத்தளம் ஊடாக மன்னார் வரையும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் உள்ள கடலில் இடைக்கிடையே காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. சிலாபம் முதல் கொழும்பு ஊடாக காலி வரையும், மன்னார் முதல் காங்கேசன்துறை திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கடலையோரங்களுக்கு அப்பால் காணப்படும் கடலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படும் என திணைக்களம் தெரிவித்தது.
எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு குறித்த கடற்பிராந்தியங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்களுக்கும் கடற்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் நீண்ட நாள் மீன்பிடி படகுகள் கடலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கரையோரத்தை அண்மித்து மீன்பிடியில் ஈடுபடும் சிறிய மீன்பிடி படகுகள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கடற்றொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசாந்த கஹாவத் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரேலிய, கண்டி, காலி, மாத்தறை, களுத்துறை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சபரகமுவ, தென், வடமேல், வடமத்திய மாகாணங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
தேர்தல் முடிவுகள் எதுவாயினும் பிரதமர் பதவியிலிருந்து தான் விலகுவதற்கான தீர்மானங்கள் இதுவரை எடுக்கப்படவில்லை என பிரதமர் ஷிகெரு இஷிபா தெரிவிக்கின்றார். ஜப்பானின் பாராளுமன்ற மேலவை தேர்தலின் பெரும்பாலான முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார்.
தேர்தல் முடிவுகள் எதுவாயினும் பிரதமர் பதவியிலிருந்து தான் விலகுவதற்கான தீர்மானங்கள் இதுவரை எடுக்கவில்லை என பிரதமர் சிஹேரு இசிபா தெரிவித்துள்ளார். ஜப்பானின் பாராளுமன்ற மேலவை தேர்தலின் பெரும்பாலான முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பொருட்களின் விலை உயர்வு, அமெரிக்காவின் வரி விதிப்பு ஆகியவற்றின் பின்புலத்தில் மேலவைக்கு பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. நிலையில் பதவி விலகுவது குறித்து தான் தீர்மானம் எடுக்கவில்லை எனவும் நாட்டின் பொருளாதாரம், வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் வழங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தற்போதைய தேர்தல் முடிவுகளை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் பிரதமர் சிஹேரு இசிபா தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற மேலவை தேர்தலில் பிரதமர் சிஹேரு இசிபாவின் லிபரல் ஜனநாயக கட்சி பெரும்பான்மையை இழந்தது. கடந்த ஆண்டு நடைபெற்ற கீழ் சபை தேர்தலிலும் ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி ஏற்கனவே பெரும்பான்மையை இழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 248 ஆசனங்களை கொண்ட ஜப்பானின் பாராளுமன்ற மேலவையின் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள ஆளும் கட்சிக்கு 50 ஆசனங்கள் தேவைப்பட்டுள்ளன. நிலையில் மேலும் ஒரு முடிவுகள் மாத்திரம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 47 ஆசனங்களை மாத்திரமே ஆளும் கட்சி பெற்று பெரும்பான்மையை இழந்துள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.